அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். ஸலவாத்து ஸலவாத் என்பது எவ்வளவு முக்கியமான ஒன்று. கண்மணி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீதாக நாம் சொல்லக்கூடிய இந்த ஸலவாத்து எவ்வளவு முக்கியமான ஒன்று என்பதை நாம் யோசிக்க வேண்டும். நம்ம வாழ்க்கையில எவ்வளவோ கவலைகள், துன்பங்கள், நோய்கள் எல்லாம் உண்டு. ஆனா எல்லா நோய்க்கும், எல்லா துன்பம், எல்லா கவலையும் நீக்கக்கூடிய ஒரு பொக்கிஷம் சொன்னா அது இந்த சலவாத்துங்க. உண்மையிலே நம்ம வாழ்க்கையில சலவாத்தை அனுதினமும் நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது அன்பு செலுத்தி அந்த சலவாத்தை நாம் ஓதும் போது ஒரு ஆசையோடு பாசத்தோடு அந்த சலவாத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது நாம் சொல்லும் போது அல்லாஹு தாலா அந்த சலவாத்துடைய மகத்துவத்தை கொண்டு நமது கவலையெல்லாம் அல்லாஹு தாலா நீக்குவான், துன்பங்களை நீக்குவான், நோய்களை நீக்குவான், முசீபாத்துகளை நீக்குவான். எல்லாத்தையும் அல்லாஹு தாலா என்ன செய்வான்? சலவாத்துடைய மகத்துவத்தை கொண்டு அல்லாஹு தாலா நீக்குவான். உண்மையிலே பெரும் பெரும் அவுலியாக்கள், ஆஷிக்கின்கள் எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது சலவாத்து சொல்லி சொல்லி சொல்லிதான் இந்த எல்லா கவலைகளும் நீக்கப்பட்டது, எல்லா துன்பங்களும் என்ன செய்யப்பட்டது, நீக்கப்பட்டது. உண்மையிலேயே சலவாத்து அல்லாஹு தாலா நமக்கு தந்த பெரும் பாக்கியமாக உள்ளது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மன் சல்லா அலைஹி வாஹிதன் ஸல்லல்லாஹு அலைஹி அஷ்ரா. யார் என் மீது ஒரு சலவாத்து சொல்வாங்களோ அவங்க மீது அல்லாஹு தாலா பத்து ரஹ்மத் செய்வான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது நாம் ஒரு சலவாத்து சொன்னால், அதுவும் நம் நாத்தம் பிடித்த வாயால் ஒரு சலவாத்து சொன்னால், கிருபையுள்ள ரப்பு, மகத்துவமான ரப்பு, மேன்மை மிக்க ரப்பு நம் மீது பத்து ரஹ்மத் செய்வான் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க, சொல்லி காட்டுவாங்க. கொஞ்சம் யோசிக்கணும். சலவாத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது அல்லாஹ் என்ன செய்யலாம், ரஹ்மத் செய்யலாம், சலவாத்து சொல்லலாம். நம் மீது ரஹ்மத் செய்ய வேண்டிய அவசியம் அல்லாஹ்வுக்கு உண்டா? இல்லை. பொதுவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு கிடைத்த எல்லா வாக்கியங்களும் தன்னுடைய உம்மத்துக்கு என்ன செய்ய வேண்டும், கிடைக்க வேண்டும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் துஆ செய்வார்கள். உண்மையிலேயே சலவாத்து அல்லாஹு தாலா தன்னுடைய ஹபீபின் மீது சொன்ன அந்த சலவாத்து சொல்லும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சலவாத்திலே மெய் மறந்து அந்த சலவாத்துடைய பேரின்பம் அல்லாஹ் தன்னுடைய ஹபீபின் மீது சொன்ன அந்த சலவாத்துடைய மகத்துவத்தை கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆசையோடு, யா அல்லாஹ், என் மீது சொல்லக்கூடிய இந்த சலவாத்தை என் உம்மத்தின் மீது நீ சொல்ல வேண்டும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் துஆ செய்யும் போது அல்லாஹு தாலா ஒரு ஆயத்தை வஹியாக கொண்டு வந்தான். ஹபீபே, இந்த சலவாத்தை உங்கள் உம்மத்தின் மீது சொல்ல வேண்டுமானால் உங்க உம்மத்து உங்கள் மீது ஒரு சலவாத்து சொல்லட்டும், உங்கள் மீது ஒரு சலவாத்து சொல்லட்டும், அந் உங்கள் மீது ஒரு சலவாத்து சொல்லட்டும், நான் அவங்க மீது என்ன செய்வேன், பத்து சலவாத்து ரஹ்மத் செய்வேன் என்பதாக அல்லாஹு தாலா ஒரு ஆயத்தை வகையாக என்ன செஞ்சான், கொண்டு வந்தான். ஹுவல்லதி யுஸல்லி அலைக்கும் வ மலாயிகத்தஹு, நானும் என் மலக்குகளும் உங்கள் உம்மத்தின் மீது என்ன செய்வோம், சலவாத்து சொல்லுவோம். எப்ப சலவாத்து சொல்லுவோம் சொன்னா அவங்க உங்க மேல ஒரு சலவாத்து சொல்லட்டும். ஒரு சலவாத்து சொன்னா நாங்க என்ன செய்வோம், நானும் என் மலக்குகளும் பத்து சலவாத்து சொல்லுவோம், பத்து ரஹ்மத்து செய்வோம் என்பதாக அல்லாஹு தாலா என்ன செய்வான், ஒரு ஆயத்துல சொல்லி காட்டுவான். உண்மையிலே கண்மணி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது சலவாத்து நாம் சொல்வதால் நபிகள் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு எந்த அந்தஸ்தும் என்ன செய்யாது, கூடாது. ஏன்னு சொன்னா அல்லாஹு தாலா நபிகள் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்தஸ்தை எங்கேயோ உயர்ந்த நிலைக்கு அல்லாஹு ஜல்லஷானஹு வைத்து விட்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது நாம் ஸலவாத்து சொல்வதால் நம்முடைய அந்தஸ்து கூடுது, நம்முடைய கவலைகள் நீக்கப்படுது, துன்பங்கள் போக்கப்படுது, நம்முடைய பாவங்கள் எல்லாம் என்ன செய்யப்படுது, மன்னிக்கப்படுது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிபாரிசு ஷஃபாத் எல்லாம் நமக்கு என்ன செய்யுது, கிடைக்குது. அல்லாஹுடைய அன்பு, அல்லாஹுடைய நேசம் என்ன செய்யுது, கிடைக்குது. நாம் நினைக்கும் காரியங்கள் எல்லாம் அல்லாஹு ஜல்லஷானஹு என்ன செய்வான், அதை ரஹ்மத்தாக என்ன செய்வான், ஆக்கி தருவான். எதன் மூலமாக? இந்த சலவாத்தின் மூலமாக. எனவே சலவாத்தை நாம் உயிர் மூச்சாக நினைத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு ஐயாயிரம் சலவாத்தாச்சும் என்ன செய்யணும், நம்ம ஓதணும். அப்படிங்கிற ஓதக்கூடிய ஒரு பழக்கத்தை நாம் உண்டாக்கினால் நம்ம வாழ்க்கைகள், நம்ம இல்லங்கள் அனைத்திலும் சந்தோஷமும் மகிழ்ச்சிகள் என்ன செய்யும், தலை தோங்கும் என்பதில் சந்தேகமில்லை. இதை மேன்மக்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்க, அனுபவிச்சாக தன்னுடைய வாழ்க்கையில. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது ஸலவாத்தும் சலாமும் சகல வாழ்த்துக்களும் சொல்லி அதன் மூலமாக அல்லாஹுடைய அன்பையும் அல்லாஹுடைய ஹபீபுடைய அன்பையும் பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நமக்கெல்லாம் நசீபாக்குவானாக. பிஹக்கி நபீனா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸலாமு அலைக்கும்.